இரண்டாம் பொருளில் ஃப்ரான்ஸில் நாசி படைகள் வந்து ஆக்கிரமிச்சிருந்துச்சு அப்போ ஒரு நாசி ஆஃபீஸர் ஜெர்மன் ஆஃபீஸர் அவர் வந்து பிகாஸ் அவனுடைய வீட்டுக்கு போகிறாரு அந்த வீட்டில் அப்போ தான் வரைஞ்சு முடிச்சிருந்த ஒரு பெரிய பெயிண்டிங் அந்த பெயிண்டிங் பேர் குவர்னிக்கா அதை அந்த நாசி ஆஃபீஸர் பார்த்துட்டு இவ்வளவு மோசமான பெயிண்டிங்கை நீங்களாக வரைஞ்சிங்க அப்படின்னு பிக்காசோ அவர் கேட்குறாரு பிக்காசோ சொல்கிறாரு இல்லை நீங்கள் தான் வரைஞ்சிங்க அப்படின்னார் குர்ணிக்கா போரை போரின் இழிவை போரின் தேவையற்ற தன்மையை உலகத்தில் குர்ணிக்க மாதிரி இது வரைக்கும் எந்த எந்த ஒரு கலைப்படைப்பும் விமர்சனமும் செய்யவில்லை இதை வந்து நான் இஸ் வயலன்ஸ் அப்படின்ற ஒரு புக்கில் ஜிசக்குடைய புக்கில் இப்போ நான் சமீபத்தில் படித்தேன் இந்த மேடையில் என்ன பேச வர போகிறேன் அப்படின்னு வளர்க்கும் போல் நான் என்ன பேச போகிறேன் எனக்கு தெரியல இட் இஸ் கோயிண்டிபி வாட் எவர் கம்ஸ் இட்ஸ் பி ஆக என் பெர்ஃபாமென்ஸ் பட் இட் வில் பி அ வெரி வெரி காம் பெர்ஃபார்மன்ஸ் நாட் அ வெரி அஜிடேட்டட் பெர்ஃபார்மன்ஸ் ஒரு கலைப்படைப்பு சமூகத்திலிருந்தான் உருவாகுது ஆனால் நம்ம சமூகம் கலைப்படைப்புகளை பார்த்து இந்த படைப்பு சமூகத்தை கெடுக்குது அப்படின்ற ரெண்டுமே நடக்குது ஒரு மோசமான கலைப்படைப்பு சமூகத்தை கெடுக்குது ஒரு நல்ல படைப்பு சமூகத்தை சிந்திக்க வைக்குது ஒரு சினிமாவுடைய மேக்சிமம் இம்பேக்ட் இட் கேன் ஸ்டாப் பீப்புள் ஃபார் ஃபியூ செகண்ட்ஸ் டு திங்க் அபவுட் லைஃப் ஏன்னா நம்ம லைஃப்பில் நம்ம வந்து வி ஆர் வெரி பிஸி ஆல்வேஸ் அண்ட் வி ஆர் டெர்பிலி போர்டு we ஆர் terribly போர்ட் that's why வி are வெரி பிஸி வி ஆர் ரன்னிங் ஓடிக்கிட்டே இருக்கும் அப்போ ஒரு தியேட்டருக்குள்ள ஒரு ரெண்டரை மணி நேரம் போய் உட்காந்து ஒரு படத்தை பார்க்கும்போது அந்த படம் பார்க்கும்போது நம்மளுடைய சித்தாந்தங்கள் நம்மளுடைய ஐடியாலஜிக்கல் நம்மளுக்கு பிடித்தவை நம்ம சின்ன வயசுலேருந்து வளர்ந்த நம்மளுக்கு அப்பா அம்மா இந்த சமூகம் மதம் ஜாதிகள் சொன்ன இந்த சித்தாந்தங்களை அந்த கலைப்படைப்பு கேள்வி கேட்கும்போது பொழுது நம்மளுக்கு பெரிய கோபம் வருது இந்த கோபம் நியாயமும் ஆனதுதான் இந்த கோபம் நியாயமும் ஆனது ஆனால் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த கலைப்படைப்பை எடுக்கிற அந்த மனிதன் எப்படியாப்பட்ட படைப்பை எடுத்திருக்கான் பாருங்க இந்த நூறு வருஷத்தினுடைய தமிழ் சினிமாவை நீங்கள் ஒத்து பார்த்தீங்கன்னா ஒரு சல்லடையில் போட்டு சலித்து பார்த்தீங்கன்னா எத்தனை படங்கள் தேரும் எவ்வளவு கோடிகள் ஒழுக்கமில்லாத படங்களுக்கு நம்ம வந்து கொட்டியிருக்கோம் எத்தனை மோசமான படங்களை நம்ம பார்த்து கைத்தட்டிருக்கோம் விசில் அடிச்சிருக்கோம் அப்போ நம்ம மனசுக்குள்ள கொஞ்சம் தர்மத்தோடு பேசணும்னு விமர்சனம் செய்வதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு ஒரு சொசைட்டி இல்லை எவ்வளவு விமர்சனம் இருக்கோ அந்த அளவுக்கு சொசைட்டி ஹஸ் காட் அ ஃப்ரீடம்னு புரிஞ்சுக்கணும் ஆனால் அந்த விமர்சனம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கலாம் கில்லலாம் சின்ன பின்னில் குத்தலாம் ஒரு சின்ன துளி ரத்தமும் வரலாம் ஆனால் அந்த விமர்சனம் கழுத்தை துண்டிக்கக்கூடாது அதுவும் ஒரு கலைஞனுடைய கழுத்தை துண்டிக்கக்கூடாது இந்த படத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் சென்சாரில் பெரிய போராட்டம் அந்த படத்துலே தெரியும் தெர் ஆர் மெனி பிளேசஸ் இட்வர் இட் இஸ் சாப்பி ஐ குட் சீ தட் இட் வாஸ் சாப்டு அதை சென்சார் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது அந்த சென்சாரில் இருந்த மனிதர்கள் அதை பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது அப்படியே அந்த படம் அந்த கலைப்படைப்பு கொஞ்சம் தப்பிச்சிருச்சு நான் கலைப்படைப்புனா நீங்கள் என்ன சொல்லணும்னா நான் வருஷா பண்ணது மட்டும் கலைப்படைப்புன்னு சொல்கிறேன் எல்லா படங்களும் சொல்கிறேன் எல்லா தோக்குற படங்களும் என் ஆஃபீஸ்க்கில் ஒரு அஸ்டன்டாக்டர் வந்தான்னா என்னப்பா அப்படின்னா நான் அஸ்டன்ட் ஆக்டர் ஆகன்னு சொல்லும்போதே எனக்கு அவன் அவன் மேலே ரொம்ப மரியாதை வந்துடும் ஏன் ரெண்டாயிரம் மூவாயிரம் தொழில் இருக்கும்போது ஒரு இளைஞன் நான் சமூகத்திற்கு கதை சொல்லணும்னு வரானே அவன் எவ்வளோ பெரிய கலைஞன் அவனுக்கு சொல்லத் தெரியுதோ இல்லையோ அவனுக்கு சொல்ல வருதோ இல்லையோ அவனால் சொல்ல முடிஞ்சதோ இல்லையோ முப்பது வருடங்கள் ரோட்டிலே இந்த இந்த தெருவளில் வேஸ்ட்டு பண்ண இந்த டீ கடையில் வேஸ்ட் பண்ண அஸ்டன் டாக்டர் எனக்கு தெரியும் என்னையோட வெற்றிமாறனோட அறிவான ஆழ்ந்த சிந்தனை உள்ள அன்பினால் உருவாக்கப்பட்ட அவ்வளவு மேன்மையான அஸ்டன் டேரக்டர்கள் இந்த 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 ரோடுகள் சாவடித்திருக்கு அப்போ ஒரு படத்தை நம்ம போகிறோம் இந்த படத்தை எழுதின இந்த குழந்தை ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு மிஷின் கூட்டம் தான் எனக்கு அந்த குழந்தைய முத முத சேரும்போது அப்போ இப்பயும் வளரல தான் வந்திருக்கா அப்போ வரும்போது நான் பார்த்தேன் அந்த பொண்ணு எப்பயுமே பொண்ணுங்க சினிமாக்கு வரும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் ஏன்னா ஆண்களால் அழுத்தப்பட்ட மோஸ்ட் மேல் செவனிஸ்டிக் ஏஜென்சி அப்படின்னா ஐ உட் கால் சினிமா அப்போ அதில் ஒரு பெண் வர்றான் ஒரு பூ கூட நடந்து வருது அப்போ அந்த பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணு நல்லா ப்ரைட்டாக இருக்கான் வெற்றி அப்படின்னு ரெண்டு மூணு புத்தகம் கொடுத்தேன் அதை வெற்றி நேற்று எனக்கு சொன்னான் ஆக்சுவலா இந்த படத்தை பார்க்க போகிறீங்க இந்த படத்தை ஐம்பது பர்சன்ட் பிடிக்க போகுது ஐம்பது பர்சன்ட் பிடிக்காமல் இருக்க போகுது இதுதான் ஒரு திரைப்படம் செய்ய வேண்டிய வேலை ஒரு திரைப்படத்தை நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டா அந்த படத்தில் உண்மை இல்லைன்னு அர்த்தம் ஒரு படத்தில் நூறு பர்சன்டேஜ் நல்லா இல்லைன்னா அது கலைப்படைப்பு சரியாக எடுக்கப்படவில்லை என்ற ஒரு படம் ஐம்பது விழுக்காடு நல்லா இருக்குன்னு சொன்னாலும் ஐம்பது விழுக்காடு நல்லா இல்லைன்னு சொல்லணும் அது நல்ல கலைப்படைப்பு நான் புரிஞ்சுக்கிறேன் ஒருவேளை இந்த படம் அந்த ஐம்பது விழுக்காடு நல்லா இருக்குன்னு சொன்னவங்களில் மனசுக்குள்ளே வச்சுட்டு இருபத்தஞ்சி விழுக்காடு மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம் ஸோ எழுபத்தஞ்சி விழுக்காடு இந்த படத்தை நிராகரிக்கலாம் ஆனால் அந்த படத்தினுடைய நியாயத்தை நீங்கள் பார்க்கணும் இந்த படத்தை நேற்று இரவு நாலு நாங்கள் ஒரு ஆறு பேர் பார்த்தோம் அஞ்சு பேர் பார்த்தோம் அந்த படத்தை பார்த்து முடித்தோம் முடித்த உடனே லைட் போட்டு வெற்றி எனக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான் அப்புறம் தூங்கிட்டான் வெற்றி என்னைய மாதிரி தூங்காதவன் கிடையாது கரெக்டாக தூங்கிடுவான் ஆனால் அதுக்கப்புறம் நான் ஒரு மூணு மணிக்கு நான் எழுப்பினேன் ஒரு ரெண்டரை மணிக்கு எழுப்பி பேசினேன் அப்போ அந்த படம் முடிஞ்ச பிறகு என் அஸ்டன்ட் டேரக்டர் வந்து ஒரு நீண்ட விவாதம் பண்ணாங்க அந்த விவாதத்தில் வந்து இரு அணியாக மாதிரி எனக்கு பிடிக்கல சார் எனக்கு பிடிச்சிது சார் அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் வந்துச்சு நான் டேரக்டராக அந்த பசங்க பேசுகிறத கேட்டுகிட்டே இருந்தேன் நாலு பேர் ரொம்ப ஊக்குறமாக பேசினாங்க அதில் அவங்களுக்குள்ளே சண்டேலாம் வந்துச்சு அதில் ஐந்தாவதாக ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் ரொம்ப அமைதியாக உட்கார்ந்துருந்தாங்க அவ்வளோ ஒரு பெண் அப்போ நான் சொன்னேன் டே நில்லுங்கடா நம்ம எல்லாம் ஆம்பளைங்களே பேசிக்கிருக்கோம் ஒரு படத்தை பார்த்து இது பெண் பெண் வாழ்க்கையை பற்றி பெண்ணுடைய அந்தரங்கங்களை பற்றி பெண்ணுடைய ஆசையை பற்றி எடுத்துருக்கா அவங்களுக்கு புரியாதரா அந்த பென்ட்டு கேட்கலாம் அப்படின்னு அந்த பெண் சொன்னால் எனக்கு பிடிச்சிருக்கு சார் இந்த படத்தை ஏன் வந்து வருஷா பேட் கேள்ன்னு வச்சா ஏன் குட் கேர்ள்னு வைக்கல அது கொஞ்சம் ஒத்து பார்க்கணும் அவன் வந்து சமூகத்தை வந்து விளக்க மாற்றெடுத்து அந்த கூட்டுறதுக்காக வரல விளக்க அடிக்காதீங்கன்னு சொல்கிறதுக்காக வந்திருக்க ஏன் அவள் வந்து குட்கேர்ள்னு வைக்கலை வேட்கேர்ன்னு வச்சானா அந்த அந்த கதாசிரியன் அந்த குழந்தைக்குள்ள கதாசிரியன் அந்த குழந்தைக்குள்ள வாழ்க்கை அனுபவம் அந்த குழந்தை சந்தித்த மோசமான தருணங்கள் இதெல்லாம் ஒரு பெண்ணை எப்படி பண்ணுது அப்படின்றதுக்கு ரொம்ப மனசில் வந்து ஆழமாக எனக்கு தெரியும் ஒரு படத்துக்கு டைட்டில் வைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகுது எனக்கும் வெற்றிக்கலாம் ஆனால் ஒரு பெண் வந்து நான் ஒரு கேர்ள்னு சமூகத்தில் சொல்லியிருக்கேன் என்னை கேர்ள்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல நீ கொஞ்சம் உத்து பாருங்கள் என்னை கொஞ்சம் உத்து பாருங்கள் என் வாழ்க்கையை உத்து பாருங்கள் உங்களுக்கு முப்பது நாட்கள் ஓடி போகுது என் முப்பது நாட்கள் உங்களை மாதிரியாக ஓடுது எத்தனை நாட்கள் என்னை வீட்டுக்குள்ளே அடக்கி இறைக்கிறீங்களோ எத்தனை நாட்கள் எத்தனை நாட்கள் என் பூஜை அறிக்கைகள் வரவிடாமல் என்னை அழைக்கிறீர்கள் எத்தனை நாட்கள் நான் வாய் பேசக்கூடாது என்று சொல்கிறீர்கள் எத்தனை நாட்கள் நான் வேகமாக நடக்கக்கூடாது என்று சொல்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் இந்த கேள்வி ஒரு பெரிய கலைப்படைப்பின் அல்லது ஒரு பெரிய தர்மத்தில் இருந்து எழுந்த கேள்வி அல்ல ரொம்ப சிம்பிளான கேள்வி ரொம்ப எளிமையான கேள்வி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது பதினேழு வயசு ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து மூணு சரோஜதவி புக் செக்ஸ் புக்கு வாங்கிட்டு வந்தேன் ரொம்ப கஷ்டம் அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அது பெரிய அண்ணாங்கள்டெலாம் சொல்லி அப்படி இப்படி ஏன்னா ஒரு புக்கு படிக்கணும்னா மூணு புக்கு வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒழிச்சு வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் எங்கள் அம்மா என் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன் எங்கள் அம்மா மா பாத் மார்க்கெட் போயிட்டு வருவாங்க ஆனால் அது அது எடுக்க போகும் ஆனால் பயம் இருக்கும் இன்னும் வேகமாக அந்த படங்களை மட்டும் பார்க்கறது பிளாக் அண்ட் ஒயிட் படங்களை அதை பார்த்துட்டு வந்து அம்மா வந்துருவாங்களோன்ற பயத்தை நான் வந்து மூடி திரும்பி ஒழிச்சு வச்சுருவேன் ஒரு அம்மா ஒரு நாள் எங்கள் அம்மா டேய் நான் வரதுக்கு ஒரு ரெண்டு ஹவர் ஆகுண்டா நான் மார்க்கெட்டுக்கு போய்ட்டு ஒருத்தங்க பார்த்துட்டு வரண்டான்னு சொன்னாங்க எங்கள் அம்மா பொண்ணுன்னு கதவை சாத்திட்டு அந்த மூன்று புத்தகங்களையும் படித்து படித்திருக்கேன் செக்ஸ் புக் படிக்கிறேன் பதினேழு வயசு பையனுடைய கேள்வி பதினேழு வயசு பையனுடைய காமம் பதினேழு வயசு பையனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு பதினே பதினேழு வயசு பையனுடைய கீழ்மையுன்னு சொல்லலாம் அப்போ படிச்சுக்கிட்டே இருக்கும்போது யாரோ கதவை தட்டிட்டாங்க நான் யாருன்னு கேட்டேன் எங்கள் அம்மா என்னென்னா பர்ஸில் இருந்து காசு எடுத்து போக மாறேன்னு நான் உடனே அந்த புத்தகம் இன்னும் பண்ணு தெரில எங்கள் வீடு பெரிய வீடு ரொம்ப வறுமையான வீடு சின்ன வீடு ஒரு ரூம் தான் அப்போ ஒரு டேபிள் இருந்துச்சு டேபிள் மேலே ஒரு டைனோரா டிவி இருந்துச்சு அந்த டேபிளுக்கு அந்த பக்கம் கேப்பில் அந்த மூணு புத்தகங்களை போட்டு வட்டேன் உடம்பெல்லாம் வேர்த்துருச்சு எங்கள் அம்மா திறந்து பார்த்தேன் என்னடாச்சு இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி ஜோரம் அடிக்கிற மாதிரி வெளியே ஓடிட்டேன் வெளியே ஓடி ஒரு ஒரு மூணு மணி நேரம் கிரிக்கெட் விளாட போயிட்டேன் பக்கத்தில் உட்லண்ட்ஸு அந்த பழைய உட்லண்ட்ஸ் அங்கே கிரிக்கெட் விளாட போயிட்டு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வரேன் வந்தால் எங்கள் அம்மா கூட்டிக்கிட்டு இருக்காங்க நான் உள்ளே போகிறேன் பார்த்தா எனக்கு பெரிய ஷாக்கு அந்த மூன்று புத்தகம் ஏதோ கூட்டிருக்காங்க போல் உள்ளே போய் பார்த்தா அந்த மூணு புத்தகம் வந்திருக்கு அதை எடுத்து எங்கள் அம்மா அந்த டேபிளில் வச்சு அது மேலே ஒரு சின்ன பேப்பர் வெயிட்டு வச்சுருந்தாங்க எங்கள் அம்மாவை நான் பெரிய கடவுளாக பார்த்து தரணும் நண்பர்களே இப்போ நான் ஒரு சின்ன சுச்சுவேஷனை மாத்திரேன் அந்த பதினேழு வயது இன்றைக்கி உங்கள் முன்னால் பேசிக்கிறேன் இந்த பையன் ஒரு பெண்ணாக இருந்தேன் என்ன ஆயிருக்கேன் வச்சுப்படுறேன் அப்போ எனக்கு ஒரு சுதந்திரம் ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுப்போமா எங்கள் அம்மா அநேகமாக அவளை வளர்க்க மாத்தால் அடித்திருப்பான் என்று நினைக்கிறேன் காமம் ஆண்களுக்கு மட்டும் சொந்தமா ஏன் கடவுள் ஆண்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய தகுதியை கொடுக்காமல் பத்து மாதம் சுமக்கும் கற்பையை பெண்களுக்கு கொடுத்திருக்கிறான் நம்மளோட ஒரு படகு மேலே தான் அவங்க நம்மளோட ஒரு படங்கள் இயற்கையை அவங்கள ரொம்ப மதிக்குது நம்மளோட அவங்க வரம் பெற்றவர்கள் பெண்கள் இந்த படத்தை நான் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானியான படைப்புன்னு திருப்பி சொல்ல மாட்டேன் தெர் ஆர் கிரேட் மூமெண்ட்ஸ் ஆர் தேர் ஃபஸ்ட் ஆஃப் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய பிளானை பாருங்கள் ஒரு சின்ன குழந்தை அந்த குழந்தை ஆனால் மூன்று பருவத்தை சொல்வதற்காக மூன்று கேமரா படை தேர்ந்து விட்டுருக்கேன் அவள் எவ்வளோ பெரிய ஒரு அதுக்காக ஒரு கிளா படிப்பாங்களுக்கு அவள் எவ்வளோ சீரியஸாக இயங்குற பாருங்க ஷி வுட் வெரி ஈஸிலி ஆஸ் ஃபார் சம் கிரேட் கேமராமேன் லைக் பி சி சம்படி சம்படியால் சார் தேட் ஆஃப் கம் ஃபார் கிராஸ் ரூட்ஸ் தே உட் கம் தே தேட் ரெடிலி அக்செப்டட் ஈவன் ஃபார் பீனட் ஆஃப் மணி அவள் ஏன் மூன்று எனக்கு மூன்று இதையும் வேறு வேறு பெர்ஸ்பெக்டிவ்வில் பண்ணணும் சி இந்த இந்த உலகமே பர்ஸ்பெக்டிவ் கிடைக்க மாட்டேங்குது இந்த உலகத்துக்கு அப்போ பாருங்க அவள் இன்னும் முப்பது நாற்பது வருடம் ஒரு மிகச்சிறந்த இந்தியாவின் மிகச்சிறந்த டைரக்டர் ஆக போகிறதுக்கு இங்கே விதையாக ஆரம்பிக்கிறது அவள் மூன்று பெர்ஸ்பெக்டிவ்களை பார்க்குறான் அதுக்கப்புறம் தெரிஞ்ச ஒரு ஹீரோயினை யாரோ கூட்டியாந்து அது பண்ணல யாரோ ஒரு தெரியாத ஒரு பொண்ணு இவ தேடுறான் இந்த வாழ்க்கையில் வந்து வருஷமும் இருக்கா அந்த படத்தில் நடித்த அந்த கதாநாயகனுக்கும் அந்த வாழ்க்கை இருக்குது இங்கே இருக்க எல்லா பெண்களும் அந்த வாழ்க்கை இருக்குது இந்த மாதிரி ஒரு ஒரு விழாவை நான் பார்த்ததே இல்லை முழுக்க முழுக்க ஆண்களால் ஆக்கிரமிக்கப்படும் ஒரு விழா இன்று முழுக்க முழுக்க பெண்களால் ஆகும் முழுக்க முழுக்க ஆண் தன்மையால் டாமினேட் செய்யப்படும் ஒரு மேடை இன்று முழுக்க முழுக்க பெண் தன்மையாக உள்ள வெற்றிமனை எனக்கு தெரியும் வெற்றிமனை பார்க்கல பயங்கரமா ஏ என்ன ராஜா அப்படிலாம் சொல்லுவான் அவனை மாதிரி ஒரு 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 கிரியேட்டர்னால் யார் தெரியுமா பெண் தன்மை மனசுக்குள்ளே இருக்கணும் உடம்புல இருக்கணும் அதனால்தான் ஏறதமான ரகுமான் ஏறமும் பெண் தன்மை ஜாஸ்தியாக இருக்கும் கிரேட் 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 அவங்கள்தான் எனக்கு வெற்றிமாறனுடைய ரொம்ப நெருங்கி எனக்கு தெரியும் நான் அவ்வளோ பக்கத்தில் அவனை அப்படியே ஒத்து பார்த்துருக்கேன் வெற்றிமாறன் இன்னைக்கு இவ்வளோ உயரமாக வந்திருக்கானா படித்து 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 படித்த சினிமாவை சிந்திச்சு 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 தான் வந்திருக்கான் அந்த பட்டறைகள் இன்றைக்கி ஒரு கத்தி வந்திருக்கு ஒரு முள் வந்திருக்கு ஒரு பூ வந்திருக்கு முள்ளு குத்தும் கத்தி ஆப்பிள்களை வெட்டுறதுக்கு தேவைதான் ஆனால் பூவை நம்ம கூடாது அவர் இந்த படத்தில் வந்து ஒரு ஃபில்ம் மேக்கராக த வேஷி ஹேண்டில் த க்ளோஸ் அப்ஸ் இந்த படத்தை வந்து ஒரு நல்ல ஸ்டடின்னு சொல்கிறேன் அதாவது நெக்ஸ்ட்டு ஜெனரேஷனுக்கு வந்து இந்த படத்தினுடைய க்ளோஸ் அப்பை ஒரு பெண்ணை எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் இந்தியன் சினிமாவில் ஒரு பெண்ணினுடைய முகத்தை இத்தனை ஆங்கிளில் இவ்வளவு அழகாக எந்த படமும் காட்டலை நினைக்கட்டேன் மணி சார் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு தெர் ஆர் வெரி வெரி ஃபியூ டேரக்டர்ஸ் ஹூ நோஸ் ஹவு டு கம்போஸ் க்ளோஸ் அப்ஸ் அப்படின்ட்டு இருக்காரு ஐ திங்க் சி இஸ் ஒன் ஆஃப் த டேரக்டர் இந்த படத்தில் ஒரு அந்த க்ளோஸ் அப்பில் அந்த கதாநாயகியனுடைய பருவ காட்டிருக்காரு அது வெரி சிம்பாலிக் அந்த பரு வந்து எவ்வளோ ஒரு இரிட்டே எவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்க ஒரு விஷயம் ஆனால் பரு இல்லாத வாழ்க்கை இருக்க பரு இல்லாமல் ஒரு பெண் பருவம் அடைய முடியுமா வாழ்க்கையில் நமக்குள்ளே இருக்கு ஒட்டடை குச்சிகள் இல்லாத வீடு முழுமையாகுமா ஒட்டடை குச்சிகள் இல்லாத வீடு முழுமையாகுமா வீட்டுக்குள் எப்பொழுதுமே ஒட்டடைகள் செய்வோம் என் மகளுக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு இன்றைக்கி அவள் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கா இருபத்தாறு வருஷம் இருபத்தஞ்சு வயசில் இன்றைக்கி என் மகளை பார்த்தா அப்படியே எதை பற்றியும் நான் கேட்குறது ஆனால் அவளுக்கு பதிமூணு வயது பருவமடைந்ததுல தான் அவளுக்கு நிறையா ப்ராப்ளம் வந்திருக்கு நம்ம எல்லாருக்குள்ளேயும் கருணையோடு நம்ம பார்க்கணும் இந்த படத்தை நீங்கள் கருணையோடு பார்க்கணும்னு நான் கேட்குறேன் வெட்டிமான் ரொம்ப சின்சியராக இந்த படத்தை தயாரிச்சிருக்கான் அவன் நினச்சிருந்தா யாரோ ஒரு பெரிய டேரக்டர் கூட்டு நான் இவ்வளோ காசு போடுறேன் எனக்கு இவ்வளோ சம்பாரிச்சு கொடுக்குற மாதிரி படம் கொடுக்குறேன்னு சொல்லலை எனக்கு காசு வேணாண்டி வருஷம் உன் இதயத்துலேருந்து ஒன்று எடுத்திருக்கேன் அதுக்காக அதை வச்சிக்கிட்டே நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை கொடுத்துருக்கேன் அதுக்காக அவனுக்கு அவர்க இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு சில நேரங்களில் சந்தோஷத்தை ஏற்படுத்தலாம் சில நேரங்களில் வருத்தத்தை ஏற்படுத்தலாம் இது ரெண்டையும் அந்த தியேட்டருக்குள்ளேயே பார்த்துட்டு வெளியே வாங்க கொஞ்சமாக திட்டுங்க வருஷாவை இப்போ என்னையெல்லாம் நல்லா கெட்ட வாரத்தில் திட்டுவாங்க நான் ஏதாவது பேட்டி கொடுத்தேனா கீழே அவள் என்ன பூவா அவள் என்ன அதுவும் சொல்லக்கூடாது அச்சில் நிறைய கெட்டது எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு எனக்கு சம்படி ஐ ஃபீல் வெரி அவர்கசமிக்கிற எனக்கு நான் ஃபீல் பண்ண வேறு வெரி நான் ஆக்சுவலி அந்த குழந்தைய புத்திட்டாதிங்க அந்த குழந்தை ஒரு பெரிய வைரம் ஒருவேளை தமிழில் இந்தியாவில் முதல் ஆஸ்காரவை வாங்கலாம் ஒருவேளை அவருடைய அடுத்த படங்கள் நேஷனல் அவார்ட் வாங்கலாம் வெற்றி மரணம் போல் அவள் ஏன் இந்த படத்தை சொல்லலான்னு நம்ம நீங்கள் பார்க்கணும் ஏன் சொல் ஏன் சொல்கிறான் அவள் ஏன் வந்து சார் ஓப்பன் பண்ணால் ஒரு ஒருத்தர் வரீங்க சார் அப்படியே ஆடுறீங்க சார் விசில் அடிக்கிறீங்க சார் ஒரு ரெண்டு பொண்ணு லவ் பண்ணுது சார் ஒரு அம்மா சென்டிமெண்ட் சார் அதுக்கப்புறம் மிஷ்கின் சார் படத்துலேருந்து வர மாதிரி ஒரு குத்துப்பாட்டு சார் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு முந்நூறு பேர் அடிக்கிறீங்க சார் அப்புறம் அப்புறம் சார் அப்புறம் சார் அப்புறம் சார் அப்புறம் எதுக்கு பார்த்திங்கன்னே தெரியாமல் நீ வெளியே போயிடணும் சார் சொரிஞ்சுக்கிட்டே இப்படி கதை பண்ணலை அவள் என்ன பண்ணுறான் என்ன முதல் கதை இருக்குல்ல முதல் கதை வந்து முதல் குழந்தை மாதிரி அது என்ன மோஸ்ட் ஆஃப் த டைம் சவள குழந்தைங்க தான் வரும் ஆனா அந்த குழந்தைய ரொம்ப பத்திரமா முதல் குழந்தை எந்த குழந்தை பெக்கணும்னு எடுத்து பெத்திருக்கா அந்த தாய் அதை படம் ரிஸ்க்கு தான் அவள் தான் பெருந்தாய் ஏன்னா அவள் சமூகத்தை ஏமாத்த வரல சமூகத்துல அப்படி சுரண்டி கொடுத்து அப்படி வருடி கொடுத்து அப்படியே எண்ணெயை வந்து அப்படியே இறக்கலில் தொட்டு வருடி கொடுத்து நான் படத்தை கீட் பண்ணி நான் அடுத்தது வந்து இதில் இருபத் இருபத்தஞ்சி லட்சம் அதில் நாற்பது லட்சம் அடுத்தது ரெண்டு கோடி ரூபா போகணும் அப்படின்னு அவன் எண்ணம் இல்லை அவள் தன்னை கொண்டு ஒரு நத்தை போல் சுருங்கி தன் வாழ்க்கையை முதல் நாளில் இருந்து முப்பத்து ரெண்டு வயசு வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு கேமரா வச்சு எடுத்துருக்கா அது அந்த எடிட்டர் அம்மா கட் பண்ணி ரெண்டே ஒரு ஒன் ஹவர் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு இட் வாஸ் ஆர் ஓன் லைஃப் அவர் இட் வாஸ் யர் ஓன் டீரெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் லைஃப் அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் நல்லா யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு மோசமான படங்களை நம்ம பார்க்கலாம் அந்த படத்தை நம்ம குழந்தைங்களை கூப்பிட்டு பார்க்க முடியுமா நம்ம மனைவியை கூப்பிட்டு போய் பார்க்க முடியுமா நம்மளுடைய தங்கச்சியை கூப்பிட்டு போய் பார்க்க முடியுமா எவ்வளவு விரசமான எவ்வளவு மோசமான இந்த படத்திலும் விரசம் இருக்கிறது அந்த விரசத்தில் விரதம் இருக்கிறது அந்த விரத அந்த விரசத்தில் தெய்வீகத்தம் ஏற்கிறது ஒரு குழந்தையினுடைய படத்தை நீங்கள் பாருங்கள் இது ரொம்ப முக்கியமான படம்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் நிறைய சாக்கடைகள் படங்கள் எடுக்கிறதில் இது ஒரு சந்தனக்கட்டை பத்திரிகையாள பற்றி நான் என் படங்கள் கூட நான் கேட்டதில்லை இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் இந்த படம் உங்களுக்கு பிடிக்காமையும் போகிறோம் இன் டிபென்ஸ் ஆனால் கொஞ்சம் மனதில் கொஞ்சம் ஈரத்தோட அந்த பெண்ணுடைய ஹானெஸ்டியை பார்த்துட்டு ஏன் இந்த படம் எழுதுனா அவள் அப்படின்ற ஒரு ஹானஸ்டியை கொஞ்சம் பார்த்திங்கன்னா உங்கள் எழுத்தில் அந்த மையோடு சேர்ந்து கொஞ்சம் உதிரமும் வரும் கருணையும் வரும் இந்த படத்துக்கு முப்பத்தாறு மார்க்காவது போடுங்க இந்த படத்தை ஃபெயில் ஆக்கிடாதீங்க இப்போ என் படத்தெல்லாம் ஃபெயில் ஆக்குவீங்கன்னா இல்லையா உரிமை இருக்கேன் ஆனால் நான் வந்துட்டேன் படத்தை வெட்டி படத்தை ஃபெயில் ஆக்கலாம் அவனுக்கு வந்துட்டான் ஆனால் என் குழந்தை உங்களுடைய மகள் வருஷா அவ்வளோ பாத்திரமா பார்த்துங்க தேங்க்யூ ரொம்ப அமைதியாக பேசிட்டேன்ல ஓகே அடுத்து நான் ஒரு ரிக்வெஸ்ட்டு இதுதான் கான்ட்ரவர்சி இது வெற்றிக்கு ரொம்ப நாள் வாடிவாசல் வரணும் வரணும் வரணும்னு எதிர்பார்க்குற ஒரு ஆடியன்ஸில் நான் ஒருத்தேன் ஏன்னா கிட்டத்தட்ட அறுபது அறுபது வருடங்கள் தமிழில் இலக்கியம் என்று கருதப்படுகிற ஒரு பொன்னியின் செல்வனுக்கு அறுபது வருஷத்துக்கு அப்புறம் அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் மணிரத்னம் சார் அதுக்கு வந்து உயிர் கொடுத்தார் உயிர் கொடுத்தாருன்னா அது ஒரு வேறு வெர்ஷன் ஆஃப் ஒரு மீடியத்தில் கொண்டு வந்து அது ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி விஷுவலாக ப்ரெசன்ட் பண்ணார் அந்த மாதிரி அறுபது வருஷமாக என்று தமிழில் கருதப்படுகிற ஒரு கிளாசிக் என்று கருதப்படுகிற ஒரு வாடிவாசன் அது எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வெற்றிமாறனுக்கும் சூர்யாவுக்கும் அனுசார்க்க வந்துச்சு எனக்கு வெற்றி என்னை பற்றி தெரியும் கடும் உழைப்பாளின்னு சொல்ல மாட்டேன் பெரும் உழைப்பாளி கிட்டத்தட்ட மேட்னஸ் உச்சத்தை போயிட்டு அப்படியே தொட்டு தொட்டு நக்கிட்டே வரைய ஒரு பெரிய படைப்பாளி நாட் சும்மா அப்படி இருக்க மாட்டான் எப்போ போனால் என்ன புக்கு கேட்பேன்னா அபவுட் வெரி வெரி வெரிட்டன் புக்கு நெவர் சாட்டிஸ்ஃபை வித் ராம் காம் இதெல்லாம் இது பண்ண மாட்டான் ஸோ இந்த படம் வாடிவாசல் ஒரு கிளாசிக் அன்று தமிழில் கருதப்படுகிற ஒரு படம் கிரேட் புக்குன்னு நான் சொல்ல மாட்டேன் ஒரு வாரன் பீஸ் மாதிரி சொல்ல மாட்டேன் பட் இது தமிழில் வந்த ஒரு கிளாசிக் இந்த வாய்ப்பு இது வந்து வெற்றி கிடைச்சது வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்புறம் இந்த படத்தை வந்து சூர்யா பண்ணும்போது ஒரு பெரும் அவன் சூர்யா ஒரு பெரிய அறிவாளி வெற்றிமார் ஒரு அழகண்டம் அறிவாளியும் சேர்ந்த அந்த படம் எப்படி இருப்பாருங்க அதனால் அந்த படத்தை வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம் வெட்டிமாருடைய மிகச்சிறந்த படமாக வாடி வாசல் அமையும் சூர்யாவின் மிகச்சிறந்த படமாக வாடிவாசல் அமையும் இந்த மேடையில் அவர் சொல்கிறேன் நம்புகிறேன் சீக்கிரம் அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்காக நான் வெற்றியை நான் தாழ்ந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் நிறையா மறந்துட்டேன் அந்த ஹீரோயினாக நடித்தவங்க அவங்க பேர் என்னம்மா அஞ்சலி ரொம்ப எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபாமென்ஸ் ஆர் பிளேசஸ் வேர் ஷீ ஸ்ட்ரகிள்ஸ் ஏன்னா பிகாஸ் லாங்குவேஜ் வரல நிறைய இடத்துல கஷ்டப்பட்டிருக்காங்க அந்த பாப்பா ஆனால் ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரரி ஒரு பொட்டன்ட்டான ஒரு ஒரு ஆக்டர் எக்ஷன் ஒரு ஆக்டர் நான் ஆக்டர் சொல்லக்கூடாது ஆக்டர் அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடிச்சிங்க எல்லாருமே இந்த படத்தில் பர்டிகுலராக எடிட்டர் அவனுடைய ஒர்க் வந்து இந்த எடிட்டிங்கை ஒரு ஆன் பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் நினச்சி இது ஒரு பெண்ணுடைய தான் அந்த எடிட்டிங் உட்காருங்கம்மா அந்த படத்தில் நடிச்சிங்க எல்லாருக்குமே கேமராமேன் அந்த பையன் அதுக்கப்புறம் அம்மா வந்து எங்கள் ஊர் பாட்டுக்காரனை வந்து ஒரு ஒரு ஐம்பது வாட்டி நான் பார்த்துருக்கேன் நான் யுத்தம் செய்ய எழுதும்போது யுத்தம் செய்ய எழுதி முடிச்சு யார் ஹீரோ நான் கதை சொல்லி முடிச்சிட்டேன் அக்ரம் சாருக்கு யார் ஹீரோ நாங்கள் பாண்டியர் ராமராஜன் சொல்லிட்டேன் அவர் ஐயோயோ நெஞ்சில் வச்சு எதிரிச்சிட்டாரு நான் நிஜமாகவே நான் வந்து ராமராஜனுக்கு தான் அந்த பணம் எழுதுனேன் ஏன் மதுரையிலேருந்து வர ஒரு ரிடெக்டிவாக இருக்கக்கூடாதா மதுரிலேருந்து ஓட்ட இங்கிலீஷ் பேசுகிறேன் நாம் ஓட்ட இங்கிலீஷ் பேசுகிறேன்னே ஏன் அவர் பேசக்கூடாதான் ஆனால் அவன் ப்ரொடியூசர் பயந்து சரி சார் அப்போ சேரன் சார் நோடே உட்காப்பா அப்படின்னு உட்காந்தார் அப்படி தான் சேரன் வந்தார் அவங்களை ரொம்ப நினச்சிருக்கேம்மா இந்த படத்தில் ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையா ஐ திங்க் யூ யூஸ்ட் ஆல் யுவர் மேபி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் யூ குடன் கம் ஆக்சுவலி த கேப் மேட் யூ கைண்ட் ஆஃப் அ பாய்லர் ஆக்சுவலி கைண்ட் ஆஃப் ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நினச்சிருந்தீங்கம்மா அதாவது எனக்கு தெரிஞ்சது அதாவது இருக்கிறதுலே கஷ்டம் குடிகாரனோட குடிச்சிட்டு குடிக்காமல் இருக்குன்னு கண்ட்ரோல் தான் ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக அந்த தாய் முழுக்க முழுக்க தான் ரெண்டு பக்கமும் இருதலை இருதலைக்குள்ளி போல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இந்த பக்கம் ஒரு வீடு இந்த பக்கம் குழந்தை அதுக்குள்ளே படுற கஷ்டத்தை ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா பண்ணுங்க தேங்க்யூ அதுக்கப்புறம் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் வந்து சரண்யா சரண்யா வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆக்ட்ரஸ் என் படத்தில் வந்து நான் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கேரக்டர் தான் எழுதுவேன் எழுத முடியாது ஆக்சுவலி ஒரு சின்ன கேரக்டர் கூட வந்து பண்ணுவார் அவ்வளோ ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஜெனியூனான ஹார்ட்டான இந்த படத்தில் வந்து நல்ல பர்ஃபாமென்ஸ் டப்பிங் நீ பண்ணியிருக்கலாம் ஆனால் கொஞ்சம் தப்பாக இங்கிலீஷ் பேசுறது தெரியும் அதனால தான் வருஷம் கட் பண்ணிட்டேன் கரெக்ட் பண்ணிட்டேன் அப்படியே அதில் ஆக்சுவலாக யாரும் நல்லா டப் பண்ணியிருக்காங்க இங்கிலீஷ்லாம் தரணியா வாயில் வந்து பேச வச்சுருக்க அதில் ரொம்ப தேங்க்ஸ் இந்த பாப்பா யார் இந்த பாப்பா நீ ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கா அவன் இந்த இன்னைக்கு வந்து ஐ திங்க் ஷீ ரூல் திஸ் ஸ்டேஜ் on one line thank you so much